குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தாலுகா இலபோனம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் கும்பாபிஷேக பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறை ஆய்வாளர்களால் ஆய்வு செய்து கும்பாபிஷேகம் செய்யலாம் எனவும் ஒப்புதல் அளித்துள்ளனர். மேலும் ஜோதிட ரீதியாக நான் ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் ஜோதிட ரீதியாக என்னுடைய ஜோதிட சம்பந்தப்பட்டவர்களுடன் இந்த கோவிலை பற்றி நான் பேசும்போது பிரசன்ன ரீதியாக இந்த கோவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கோவிலாக அறியப்பட்டது. மேலும் அந்த கோவிலின் விவரம் பிரசன்னத்தில் தெரிய வந்தது. என்னவெனில், இந்த கோவில் அமைந்துள்ள பூமி விசாக நட்சத்திர பூமியாகவும், இங்கு இருக்கும் மூலவர் திருச்செந்தூர் திருச்செந்தில் ஆண்டவர் ஆன்மாகவும் உள்ளதாக பிரசன்ன ரீதியாக நாங்கள் உணரப்பட்டோம். மேற்கொண்டு அன்றிலிருந்து தொடர்ந்து வழிபாடுதல் முறையாக ஸ்ரீ வள்ளிதேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமியை திருச்செந்தில் ஆண்டவராகவும் திருச்செந்தூர் முருகராகவும் பாவித்து வணங்கி வருகிறோம். இந்த கோவிலின் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக நாங்கள் கருதுவது, இங்கு இருக்கும் மூலவர் மிகவும் சக்தி வாய்ந்த மூலவராகவும் மக்களுக்கு நல்லெண்ணம் கொண்ட மக்களுக்கு உதவும் அருட்பெரும் ஜோதியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த கோவிலின் விருப்பமுள்ளவர்கள் நன்கொடை அளிக்க இந்த வீடியோ பதிவில் என்னுடைய QR கோடை அனுப்பியுள்ளேன். அதை ஸ்கேன் செய்து பண பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுடைய முகவரியும் பெயரையும் சேர்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். உங்களுக்கு நான் பில் புக்கின் பதிவு செய்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப அனுப்புகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9944221045. நன்றி, வணக்கம்.